அரக்கோணம் அருகே நெல் நாற்று நடவு பணிக்காக பெண்கள் சென்ற டிராக்டர் கவிழ்ந்து 18 பேர் படுகாயம் அடைந்தனர். இதில் 4 பேர் மேல் சிகிச்சைக்காக திருவள்ளுவர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். 14 பேர் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மூதூர் கிராமத்தில் இருந்து 22 பெண்கள் நெல் நாற்று நடவு பணிக்காக திருவள்ளுவர் மாவட்டம் கனகசத்திரம் அருகே உள்ள முத்துக்கொண்டாபுரம் கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். டிராக்டரை முத்துக்கொண்டாபுரத்தைச் சேர்ந்த சரவணன் வயது 29 என்பவர் ஓட்டிச் சென்றார். அரக்கோணம் அடுத்த ஆனைப்பாக்கத்தில் இருந்து கோணலம் செல்லும் சாலையில் கன்னியம்மன் கோவில் அருகில் செல்லும் போது அங்குள்ள வளைவில் டிராக்டரை திருப்பும் போது நிலை தடுமாறி கால்வாயில் வீழ்ந்தது. பக்கத்தில் சேறும் சகதியும் இருந்ததால் பெண்கள் அதில் வீழ்ந்தனர். அதன் காரணமாக கை கால்களில் பலத்த காயங்களுடன் பெண்கள் உயிர் தப்பினர். இல்லாவிடில் பெரும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும். இது குறித்து அரக்கோணம் கிராமிய காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் 108 ஆம்புலன்ஸில் 18 பேரை மீட்டு முதலுதவி சிகிச்சைக்காக மூதூர் அரசு ஆரம்ப சுகாதாரத்திற்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து 4 பேரை திருவள்ளுவர் அரசு மருத்துவமனைக்கு, 14 பேர் அரக்கோணம் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து டிராக்டர் டிரைவர் சரவணனிடம் கிராமிய காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தில் மூதூரைச் சேர்ந்த விஜயலட்சுமி, வள்ளியம்மாள், முத்தம்மாள், கோடீஸ்வரி, ரேவதி, பூங்கொடி, வசந்தாம்மாள், பொன்னியம்மாள், கிரிஜா, சந்திரம்மாள், சித்ரா, இந்திரா உட்பட 18 பேர் காயமடைந்தனர்.